வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கூட்டுறவு துறையிலேருந்து எந்த ஒரு தேர்வும் இல்லாமல் டைரக்ட் இன்டர்வியூ மூலயமா இப்போது கேண்டிடேட்டை செலக்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கான மாத சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் இருபதாயிரம், அதிகபட்சம் நாற்பதாயிரம் வரையும் உங்களுக்கு கிடைக்கும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர அரசு வேலைவாய்ப்பு தான். ஜஸ்ட் அங்கே இன்டர்வியூ நடைபெற டேட் அன்றைக்கி காலையில் போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே ரிசல்ட்டை செக் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை கன்ஃபார்ம் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு இப்போ நம்ம கூட்டுறவு துறையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு மாவட்டம் சேர்ந்த ஆண் பெண்கள் சொல்லி அனைவருமே இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த கூட்டுறவு துறையிலிருந்து அறிவிச்சிருக்க வேலைவாய்ப்புக்கு என்ன விதமான குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எத்தனை வேகன்சி இருக்குது, இந்த இன்டர்வியூக்கு எப்படியெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னு டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். ஜஸ்ட் இது பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் இந்த இடத்துல கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் மெயிலா ஃபீமேலா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சைடில் உங்கள் ஃபோட்டோ இந்த இடத்துல ஒட்டிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏஜ் கேட்டிருக்காங்க, நேஷ்னாலிட்டி, ஃபாதர் நேம், உங்களோட address, mobile number, email I D, உங்களோட குவாலிஃபிகேஷன். இதுக்கு முன்னாடி இந்த வேலை ரிலவெண்ட்டாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக நீங்கள் எதுவும் ட்ரைனிங் போயிருக்கீங்களா, நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் ட்ரைனிங் எதுவும் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் அதை பற்றி டீட்டெயில் கொடுங்க, இல்லைனா விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் அவார்டு அந்த மாதிரி எதுவும் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருந்தால் கொடுத்துக்கோங்க, இல்லைனா விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்கள் சிக்னேச்சர் போட்டுருங்க. கீழே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும்னு சொல்லி இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லி நம்ம அட்டை கொஷின் கொடுத்தோம் பார்த்தீங்களா, இதுக்கெல்லாம் ஆன்சர், இதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ஒரிஜினல் கொண்டு வந்துடணும் இந்த இன்டர்வியூ நடைபெற அன்னைக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பில் ரெண்டு விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெபார்டரி அசிஸ்டன்ட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட், இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஆட நடைபெற போகுது. அங்கே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் கொண்டு நீங்கள் நேரடியாக போயிடலாம். இன்டர்வியூ நடைபெற போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடைபெற போகுது. இந்த இடத்துல போய் நீங்கள் இன்டர்வியூவில் கலந்துக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.